நத்தம் அருகே உள்ள திருமலைக்கேணி சுப்பிரமணிய சுவாமி திருக்கோவிலில் ஆயிரக்கணக்கான பக்தர்கள் அரோகரா கோஷங்கள் முழங்க வள்ளி முருகன் தெய்வானைக்கு திருக்கல்யாண நிகழ்வானது வெகு விமர்சையாக நடைபெற்றது. திண்டுக்கல் மாவட்டத்தில் பழனி முருகன் கோவிலுக்கு அடுத்தபடியாக மிகவும் பிரசித்தி பெற்ற நத்தம் அருகே திருமலைக்கேணி சுப்பிரமணிய சுவாமி திருக்கோவில் சஷ்டி விரத நிகழ்ச்சி நடந்து வருகிறது. இக்கோவிலில் ஒவ்வொரு ஆண்டும் கந்தசஷ்டி பெருவிழா மிக சிறப்பாக நடைபெறும். விழாவின் முக்கிய நிகழ்வான திருக்கல்யாணம் இன்று நடைபெற்றது. கடந்த இரண்டாம் தேதி கொடியேற்றத்துடன் தொடங்கிய விழாவில் பக்தர்கள் ஏராளமானோர் காப்பு கட்டி விரதமிருந்து தொடங்கினர். தொடர்ந்து சிவபூஜை, திருக்காட்சி, சிவ உபதேச திருக்கோலம், அருணகிரியார் நடன காட்சி அருளுதல், முருகப்பெருமான் வேல் வாங்கும் நிகழ்ச்சிகள் நடந்தது. தொடர்ந்து திருவிழாவின் முக்கிய நிகழ்ச்சியான சூரசம்ஹாரம் திருக்காட்சி அங்குள்ள கிரிவல பாதையில் நடைபெற்றது. இதனைத் தொடர்ந்து எட்டாம் நாள் முக்கிய நிகழ்வாக மலைக்கேணி சுப்பிரமணிய சுவாமி திருக்கோவில் முருகன் வள்ளி தெய்வானைக்கு திருக்கல்யாணம் நடைபெற்றது. இதையொட்டி அலங்கரிக்கப்பட்ட முருகபெருமான் எழுந்தருளி பொதுமக்களுக்கு காட்சியளித்தனர். பின்னர் சந்நிதி முன்பு வேத மந்திரங்கள் முழங்க முருகன் வள்ளி தெய்வானைக்கும் திருமாங்கல்யம் கட்டி புது தம்பதியினர் பொதுமக்களுக்கு காட்சியளித்தனர். இந்த திருக்கல்யாண விழாவில் ஆயிரக்கணக்கான பக்தர்கள் அரோகரா கோஷங்கள் முழங்க திருக்கல்யாண வைபோக நிகழ்ச்சியானது நடைபெற்றது. திண்டுக்கல் மாவட்டத்தை சுற்றியுள்ள கம்பளியம்பட்டி, கோபால்பட்டி, சாணார்பட்டி, செந்துறை, செங்குறிச்சி, மலைக்கேணி, ராஜக்காப்பட்டி பகுதிகளைச் சேர்ந்த பொதுமக்களும் பக்தர்களும் ஏராளமானோர் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர்.